அனைத்து தேவர்கள் கூடி பிரமனிடம் கூச்சலிட்டனர். அசுரன் சூரபத்மன் தனது சகோதரர்களுடன் மூன்று உலகங்களையும் கைப்பற்றியிருந்தான். மனிதர்கள் தேவர்கள் யாரும் சுகமாய் வாழ முடியவில்லை. அப்போது சிவபெருமான் பார்வதி தேவிக்கு அருள் தந்தார். இந்த உலகத்தை காப்பாற்ற உன்னால் ஒரு தெய்வப்புதல்வன் பிறக்க வேண்டும். பார்வதி தேவியின் தவம், அவளது அன்பும் அருளும் ஆறு முகம் கொண்ட தெய்வம் பிறக்கப் போவதாக அறிவிக்கப்பட்டது. அக்னி தேவன் கங்கை வழியாக சிவனின் தீப்பொறியை கொண்டு வந்து சரவண பொய்கையில் விட்டான். அங்கு ஆறு குழந்தைகள் ஆறு தாமரைகளில் பிறந்தனர். பார்வதி தேவி வந்து அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்று சேர்த்தார். ஆறு முகங்கள் ஆறு திசைகளையும் காக்கும் வல்லமை. முருகனின் பிறப்பால் தேவலோகம் மீண்டும் நம்பிக்கை பெற்றது. சூரபத்மனின் சகோதரன் சிங்கமுகன் பூமியை அழித்து விட்டு யாகங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டான். Murugan தனது வேல் சக்தியுடன் முதன்முறையாக யுத்தத்துக்குப் புறப்பட்டார். தனது மயில் வாகனத்தில் தேவசேனையுடன் சேர்ந்து போர் செய்து சிங்கமுகனை வீழ்த்தினார். தருகன் என்ற அசுரன் மனிதர்களை பலியெடுப்பது வழக்கமாக இருந்தது. Murugan தனது வில் அம்புகளால் அவனை வீழ்த்தி பூமியை பாதுகாத்தார். இப்பகுதி முருகனின் அருள் காட்சிகள், பக்தர்களின் வாழ்வை காக்கும் அதிசயங்கள். சூரபத்மன் யாராலும் வெல்ல முடியாத சக்தி பெற கடலில் தியானித்து பல வரங்கள் பெற்றான். அவன் பூமி, வானம், பாதாளம் அனைத்தையும் கைப்பற்றினான். தேவலோகத்தில் தேவர்கள் பதற்றத்தில் Murugan தனது தாயிடம் ஆசி பெற்றார். என் வேலுடன் நான் செல்வேன். சிவபெருமான் முருகனுக்கு தெய்வீக வேலை அளித்தார். இந்த வேல் அசுரர்களை அழிக்கும் வல்லமை. பார்வதி தேவி எங்கு சென்றாலும் என் அருள் உன்னோடு இருக்கும் என்று ஆசீர்வதித்தார். மயில் வாகனத்துடன் Murugan தனது படையினருடன் சூரபத்மனை எதிர்கொள்ள தயாரானார். கடலில் எழுந்த பெரிய போர்க்களம். சூரபத்மனின் ஆயிரக்கணக்கான அசுரர்கள் வானத்தில் தீப்பந்து போல் பாய்ந்தனர். Murugan தனது ஆறு முகங்களால் ஆறு திசைகளிலும் போரிட்டு தேவலோகத்தை பாதுகாத்தார். முருகனின் வேல் சூரபத்மனை பிளந்தது. அவன் இறப்பதற்கு முன் மன்னிப்பு கேட்டான். Murugan அவனை மயிலும் சேவலாகவும் மாற்றி தனது வாகனமாக ஆக்கியார். உலகம் மீண்டும் அமைதியடைந்தது. ஞானப்பழம் சம்பவம். Murugan தனது தந்தை சிவபெருமான் அளித்த பரிசு காரணமாக கோபத்தில் பழனிமலையில் தங்கிவிட்டார். தண்டாயுதபாணி என உலகம் வழிபடும் அந்த கதை. திருச்செந்தூரில் சூரசம்ஹாரத்துக்குப் பிறகு Murugan தங்கிய கதை. கடலைக் கடந்து பக்தர்களுக்கு அருள் வழங்கிய அதிசயம். Murugan சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரம் கற்றுத்தந்த கதை. இங்கு குரு ஆகி பக்தர்களுக்கும் ஞானம் வழங்குகிறார். சூரசம்ஹாரத்துக்குப் பிறகு இங்கே Murugan தேவசேனையை திருமணம் செய்து உலகில் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறார். பழைய பக்தர்கள் குப்பண்ணா, தண்டாயுதபாணி தாசன், வள்ளி ஆகியோருக்கு Murugan காட்டிய அருள் அதிசய சம்பவங்கள். பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருத்தணி இவை எப்படி முருகனின் ஆறு சக்தி மையங்களாக ஆனது என்பதன் கதை. Murugan அனைவருக்கும் சொல்வது பணம் பதவி வேண்டாம். என் பெயரை மட்டும் நினைத்தால் போதும். உன் வழி நீதி, உன் நெஞ்சம் தூய்மை என்றால் என் அருள் உன்னோடு இருக்கும். கதை ஒரு Bhakti பாடலுடன் முடியும்.